அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓ, எல்லாம் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க. இந்த ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வாரமாக கொஞ்சம் போராடி இன்றைக்கி தான் இந்த கோழி கொண்டு க்ளீன் பண்ணிச்சு. இது பொடுசு எல்லாம் இங்கே மேய்ஞ்சிட்ருக்குங்க. எல்லாம் பத்திரமா இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா டைகர் பாருங்கள் எங்கே மேய்ஞ்சிட்ருக்கான்ட்டு இங்கிட்டே சுற்றிட்டு இருக்கான். காலையில் அவனுங்க ரெண்டு பேரும் கையில் சிக்கினானுங்க, பட்டுன்னு பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டேன். டைகர் இங்கிட்டே சுற்றிட்டு இருக்கிறது கொஞ்சம் பயமாக இருக்குது. காலையில் ஆச்சு, மணி 2:30 ஆச்சு. ஸோ எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று பட்டுன்ட்டு அப்படி தூக்கி உள்ளே போட்டோன்னு வச்சுங்களேன், அதுங்க பாட்டுக்கு கிடக்கும். சேவல் இங்கே இருக்குது. அந்த கோழி எதுவும் அடைக்க வந்துடுச்சா என்னன்னு தெரியல, அப்படியே உள்ளார உக்காந்துருக்கு. காலையிலேருந்து வெளில வரல. காலையிலேருந்து யாரும் வெளில, அந்த அம்மா வெளிலவே வரல, உள்ளாரையே தான் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டோம் இன்றைக்கி. நீட்டாச்சா? இப்போ இந்த மேடமை ஆட வைக்கணும். காலையிலேருந்து முட்டை போடல, இப்போ தான் முட்டை போட்டிருக்கு. முட்டை போட்டுருச்சு. இன்னும் 2-3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன் அடைக்கு வரக்கு. எல்லா முட்டையும் வச்சு விட்டு வச்சுட்லாம். அந்த கிண்ணி கோழி முட்டை இருக்குல்ல, அதனால் உட்காந்துட்டு இருக்கு. ஓடு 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 போ போ. ஒரு 2 நாள் வெளியே இருக்கட்டும், இன்னும் நல்லா அடை வரட்டும். காலையில் நான் பார்க்குறப்ப அந்த கிரே கோழி மட்டும் தான் முட்டை போட்டுருந்துச்சு. ரெண்டுமே உள்ளார தான் உட்காந்துருந்துச்சு. உள்ளார உட்காந்துட்டு அந்த கிரே கோழி மட்டும் தான் முட்டை போட்டுருந்துச்சு. இப்போ தான் முட்டை போடுற போலாட்டு தெரியுது. சரி, ஓடு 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 ஓடு. நாளைக்கு கழித்து பார்த்துட்டு தூக்கி அடையில் உட்கார வச்சிட வேண்டியதுதான். இன்னும் ஒரு 2 நாள் ஆட்டும். இங்கே ஏறி உட்காந்துருக்கான் இவன். எங்கே இருக்கான்? கிரே கோழி எங்க, கருப்பு கோழி எங்க? அவங்களாம் காணாமே.
கிரே இப்போ கூட மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. கோழி குஞ்செல்லாம் அங்கே இருக்குது. இந்த கருப்பு எங்கே போச்சு? கருப்பு காணாமல். கருப்பியை பார்க்கணும், பார்த்து கண்டுபிடிக்கணும். எங்கே இங்கே தான் எங்கேயாச்சும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், எங்கேயும் போயிருக்காது. ஆனே முன்னேற்றத்தில் பார்ப்போம், பார்த்து எங்கே இருக்குது பார்ப்போம். ஸோ இவங்க எல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவன் மறுபடியும் போய் அங்கேயே உக்காந்துக்கிட்டா, உள்ளார போய் உக்காந்துக்கிட்டா. இன்னும் கிள்ளி கோழி நம்ம இன்னைக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து ஆஜராகிருக்காங்க. எல்லாத்தையும் விட கடைசியாக தான் உட்காருவாங்க. இப்போ என்ன பண்ணோம்னா, இதுலேயே தான் வந்து நம்ம இந்த கோழியும் வந்து முட்டை போடுது, அந்த கிரே கலர் கோழி. அதனால் நாளைலேருந்து இதில் போடாமல் இதுக்கு டைவர்ட் பண்ணி விடணும். அதனால் கொஞ்சம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த சைடில் மண் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் கொத்தி விட்டு லூஸ் பண்ணி விட்டு இதை அடைக்கிற மாதிரி வச்சு இந்த சைடு வந்து உட்கார மாதிரி வைக்கணும். அதுக்குண்டான வேலையை பண்ணுவோம் இப்போ முதல்ல. ஸோ ஓரளவுக்கு இந்த இடத்த வந்து நல்லா இந்த மேலே இந்த இதெல்லாம் அடிச்சு விட்டு லூஸ் பண்ணி வச்சு இப்போ என்ன பண்ணலான்னா, இவளை இப்படி மூடிடலாம். அப்போ தான் வந்து இப்படி மூடிட்டோம்னா அப்போ தான் வந்து அந்த கோழி உள்ளே போகாது. இதை தூக்கி இங்கிட்டு வச்சிட்டோம்னா அது வந்து உட்காரக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இப்படி நல்லா ஒதுக்கி விட்டு உள்ளார நல்லா குழி மாதிரி வச்சிட்டோம்னா நாளைக்கு இங்கே வந்து முட்டை போட்டுக்குவோம். இது நாளைக்கு தான் அடை வைக்கணும். பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் நார் போட்டோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து மேலே படலை மாதிரி ஒட்டிக்கிச்சு. அதெல்லாம் நீ கொஞ்சம் மண் கிடச்சிச்சின்னா இருக்கிறது எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு, ஃபுல்லாக இருக்கிற பழைய மண்ணை எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு புது மண் போட்டு ஃபில் பண்ணலாம். முதல்ல இவங்களை எல்லாத்தையும் அடைச்சிடலாமா? ஆல் பாய்ஸ் எல்லாம் இங்கே இருக்காங்க பாருங்க. ஏ வா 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 வா, உள்ள வா. ஓடியா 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 ஓடியா. நாளைக்கு பார்த்து அதை அண்டை வச்சிடலாம். இது நல்லா அருமையாக வருது. ஓடு ஓடு ஓடு, போ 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 போ. அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் அப்படியே பிடிச்சிட்டு வந்துருங்களா தம்பிகளா.
இவனுக்கு மட்டும் அந்த ஒரு தூரம் வந்து குதிக்கணும். குதிச்சா தான் முன்ன ரொம்ப மோசமாக இருந்துச்சுல, அதனால் அப்படியே காலை நொண்டிக்கிட்டே கிடக்கும். நான் நினச்சேன் அது வருமா வராதாங்கிற ஒரு டவுட்டில் இருந்துச்சு. அல்லாவோட புண்ணியத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஏறிக்கிச்சு, பரவாயில்ல, மாஷா அல்லா. இவங்க எப்படியாச்சும் இவங்களை எல்லாத்தையும் காப்பாற்றி கொண்டு வந்துடணும். சுட்டேன். ஏன்னா இவ்வளோ பிடிச்சி அடைச்சாதான் நாளைக்கு காலையில் சேவை அந்த கிரே கலர் கோழி முட்டைக்கு வரப்போ அந்த சேவல் வந்து கொஞ்சம் அதை டைவெர்ட் பண்ணி இந்த சைடு கொண்டு வந்து உட்கார வைக்கும். அப்படி இல்லாட்டி அதில் உட்கார வைக்கும். நம்மளுக்கு என்ன அதில் உட்காராம நம்ம இந்த இதில் உட்காந்துச்சுன்னா பெட்ரு. அதை கூட மூடி வச்சிடலாம். ஏன்னா இதில் வந்து போய் உட்காந்துருச்சுன்னா அதெல்லாம் திருப்ப முடியாது. இப்படி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, இதில் போய் உட்காந்துக்கும். அதுலேயும் உட்காரக்கூடாது, இதுலேயும் உட்காரக்கூடாது. மேக்ஸிமம் இதில் உட்காரணும், இல்லாட்டி வேறு எங்கேயாச்சும் மாறி உட்காரணும். இந்த இதில் இருக்குல்ல, நாளைக்கு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த நல்லா குழி தோண்டி எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சோம்னா கொஞ்சம் இந்த இடம் நல்லா ஃப்ரீயாகிக்கும். இதுக்குள்ளார எதுங்கடா எங்கே போச்சு? அவங்கள அடைச்சிட்டு வரக்குள்ளார ஆளக்கானா இந்த கிண்ணி கொடி இங்கே கத்திக்கிட்டு இருக்குது. எப்போ உள்ளப்பா ஓடு. ஏய் எங்கே அங்கே போகிற? இங்கேருந்து இந்த லைன் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு விட்டோம்னா இந்த தெருநாய்கள்லாம் உள்ளார வராமல் இருக்கும், நம்ம வீட்டு நாயும் உள்ளார போகாமல் இருக்கும், கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதுக்கு உண்டான சேவிங்ஸ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. கூடி சீக்கிரத்தில் இந்த லைன் ஃபுல்லாக போட்டுடலாம். இந்த கிண்ணி கோழி மட்டும்தான் இங்கே எங்கிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் இந்த சைடு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கையோடு போய் இந்த கிண்ணி கோழி துரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே இருக்கா, அங்கே இருக்கா குச்சிட்டு. ஐயோ எங்கெங்கேயோ போகிறாளே. இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாச்சே. சரி இவங்களை துரத்திடலாம் முதல்ல உள்ளார. எங்கே இருக்காங்க? எங்கடா இருக்கீங்க? தா இங்கே தான் இருக்கு. எம்மாடி போ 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 போ. ஓடு, எல்லாம் உள்ள போங்க, ஓடு. இருக்க இருக்க கோழிங்க குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதாவது போகிறது போகட்டும், திடீர்னு ஆனோன்னா பார்த்து அள்ளி கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், யாராலையும் தடுக்க முடியாது. அவன் கொடுக்குறதையும் யாராலையும் தடுக்க முடியாது, எடுக்கணும்னு நினைக்கிறதையும் யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் கொஞ்சம் நம்ம பாதுகாப்பு பண்ணி வைக்கணும். இனி அதுக்குண்டான வேலையை ஆரம்பிச்சிடலாம் கூடி சீக்கிரத்தில். ஆடுங்க கிண்ணி கோழி கொண்டு வந்து அடைச்சிட்டோம்னா வேலையே முடிஞ்சிடும். கிண்ணி கோழி இப்போ பிடிக்கணும் முதல்ல போய், அவளே வந்துடுவா மேக்ஸிமம். ஸோ ஒரு வழியாக இவ உள்ளார வந்துட்டா. அப்படி கொண்டு வந்து இவங்களுக்கு சாயங்காலம் எப்பயும் ரெகுலராக போடுற ஸ்நாக்ஸ், அதாவது கோழி தீனி காலையில் போடுறது. காலையில் வந்து இப்போ வெளில போயிடுறதுனால காலையில் தீனி போடுறதில்ல. காலையில் எல்லா கோழிகளுக்கும் போடுற மாதிரி கோதுமையும் அரிசியும் கலந்து போட்டு விட்றது. அதுங்களே மேய்ஞ்சிட்டு மீதியெல்லாம் மேய்ச்சலுக்கு போயிடுறது. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக இதை போட்டுறது. ஏண்டி அது எதுக்கு பிடிச்சி இறக்கி விட்டுருக்க? வச்சுட்டு தண்ணியை வச்சு விட்டாச்சு. நீ அவங்க பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு ஹாயாக படுத்து தூங்கிடுவாங்க. எத்தனை கோழி இருந்த ஒரு இது வேறு ரெண்டே ரெண்டு வெடை கோழி இருக்குது, ஒரு சேவை இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.